ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சந்திரபோஸ் இசையமைத்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் சந்திரபோஸ் மிக முக்கியமான இசையமைப்பாளர். இவர் இசையமைத்த பல பாடல்கள் ஹிட்டாகி இருக்கின்றன. இப்போது சந்திரபோஸ் இசையமைத்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். 1982இல் பார்வையின் மறுபக்கம், 1987இல் சங்கர் குரு, 1987இல் மக்கள் என் பக்கம், 1987இல் மனிதன், 1988இல் அண்ணாநகர் முதல் தெரு, 1988இல் கதாநாயகன், 1988இல் பாட்டி சொல்லை தட்டாதே, 1988இல் நல்லவன், 1989இல் புதிய பாதை, 1989இல் ராஜா சின்ன ரோஜா, 1991இல் மாநகர காவல், 1994இல் வரவு எட்டனா செலவு பத்தனா. இந்த 12 படங்களும் சந்திரபோஸ் இசையமைத்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மனிதன், ராஜா சின்ன ரோஜா ஆகிய 2 படங்களும் ரஜினி நடித்த படங்களாகும். பார்வையின் மறுபக்கம், நல்லவன், மாநகர காவல் ஆகிய 3 படங்கள் விஜயகாந்த் நடித்த படங்களாகும். சந்திரபோஸ் இசையமைத்த பல படங்கள் 50 நாட்களை கடந்து ஓடியிருக்கின்றன. நிறைய பாடல்கள் ஹிட்டாகி இருக்கின்றன. இவர் இசையமைத்த சங்கர் குரு படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டாகி பெரும் வரவேற்பை பெற்றது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.